எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். நிக்கோலா சார்கோசியின் லு ஜூனல் த பிரிசோனியே புத்தகம் விற்பனையில் சாதனை படைத்துள்ளது. France குடியரசுத் தலைவர் எம்மானுவேல் மெக்ரோனின் மக்கள் செல்வாக்கு பெரும் சரிவை சந்தித்துள்ளது. பாரிஸில் குளிரின் தாக்கத்தால் ஒருவர் வீதியில் இறந்து கிடந்துள்ளார். ஈசிஜெட் விமான நிறுவனத்தின் France பணியாளர்கள் ஜனவரி முதலாம் தேதி வேலைநிறுத்தத்தில் ஈடுபடுகின்றனர். பிரான்சில் வைத்தியரான தனது தந்தையை மகன் கொலை செய்துள்ளார். France திரைப்பட நடிகை பிரிஜித் பாதோவின் மரண செய்தியை தொடர்ந்து சர்வதேச மற்றும் பிரெஞ்சு ஊடகங்கள் அவருக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளன. Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
அப்படியே பாருங்கோ, எல்லா ஜூஸும் இருக்கு. இவர் எல்லாத்துக்கும் மிக மிக அவசியமான
விளங்குது.
ஒரிஜினல் France nine ninety, Coca cherry, Coca vanilla, Coca zero. கொக்காவிலே ஒரு குடும்பம் இருக்குது.
எப்பொழுதும் நாடுங்கள். Paris புறநகர் லா குர்னோவில் அமைந்துள்ள பிரமாண்டமான நிறுவனம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
சாப்பிட்டால் வாய் ஊற வேணும். வாய் ஊறுது. சாப்பாட்டை பொறுத்த வரைக்கும் மச்சான் நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி.
ம்.
சரிதானே?
ம்.
இனி உங்களுக்கு ஹோல் அந்த மாதிரி மச்சான், வெறும் சாப்பாட்டுக்கு மட்டும்தான் காசு. ஹோல் இதுக்குள்ள நூறு பேர், வெளியிலே எழுபது பேர், நூற்றி எழுபது பேரோட மிக அற்புதமாக கொண்டாட்டங்களை கொண்டாடலாம்.
ம். ம். கண்டிப்பாக இது அவைக்கு பிடிக்கும் என்று நினைக்கிறேன் கூடுதலாக.
மச்சான் இந்த சாப்பாடு அந்த மாதிரி சாப்பாடா?
ம், சாப்பாடு நல்லா இருக்கு.
அருமை அருமை.
ம், பர்த்டே கல்யாண வீடு என்ன?
ம், விரும்பின கொண்டாட்டங்கள் வடிவாக செய்யலாம்.
Paris Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட்.
நிக்கோலா சார்கோசியின் லு ஜூர்னல் த பிரிசோனியே புத்தகம் முதல் வாரத்தில் ஒரு லட்சம் பிரதிகள் விற்பனையாகி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் சிறந்த தொடக்கத்தை பதிவு செய்துள்ளது. இது ஒரு ஆச்சரியமான வெற்றியாக கருதப்படுகிறது. டிசம்பர் மாதத்தில் புதிய புத்தகங்கள் வெளியிடப்படாத வழக்கத்தை மீறி சார்கோசியின் புத்தகம் மட்டுமே முக்கிய வெளியீடாக இருந்தது. இதனால் போட்டி இல்லாமல் விற்பனை அதிகரித்துள்ளது. சார்கோசியின் புத்தகம் Edouard Philippe, Dominique de Villepin, Michel Barnier போன்ற முன்னாள் பிரதமர்களின் புத்தகங்களை விட அதிக விற்பனையாகியுள்ளது. சில விமர்சகர்கள் புத்தகத்தை மிகவும் உணர்ச்சி பூர்வமானது என்று பாராட்டினாலும் இது இலக்கிய தரம் குறைவாக உள்ளது என்று சிலர் கருதுகின்றனர். புத்தகத்தின் உள்ளடக்கம் சார்கோசியின் சிறை அனுபவங்களை மீண்டும் மீண்டும் சொல்லும் வகையில் அமைந்துள்ளது. சார்கோசி இன்னும் தனது ஆதரவாளர்களிடம் பிரபலமாக இருக்கிறார். அவரது புத்தகம் அவரது அரசியல் எதிர்காலம் குறித்த விவாதங்களை மீண்டும் எழுப்பியுள்ளது. சார்கோசியின் புத்தகம் முதல் வாரத்தில் ஒரு லட்சம் பிரதிகள் விற்பனையாகின. எதுவா பிலிப்பின் புத்தகம் முதல் வாரத்தில் பதினையாயிரம் பிரதிகள் விற்பனையாகின. டொமினிக் த வில்பானின் புத்தகம் முதல் வாரத்தில் பத்தாயிரம் பிரதிகள் விற்பனையாகின. மிஷேல் பேனியரின் புத்தகம் முதல் வாரத்தில் ஐயாயிரம் பிரதிகள் விற்பனையாகின என்பது குறிப்பிடத்தக்கது. France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மெக்ரோனின் மக்கள் செல்வாக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பெரும் சரிவை சந்தித்துள்ளது. அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வெளியான இஃபாப் ஜேடிடி கணக்கெடுப்பின்படி மெக்ரோனின் செல்வாக்கு பதினாறு வீதமாக குறைந்திருக்கின்றது. இதுவரை பதிவாகியுள்ள மிக குறைந்த மக்கள் செல்வாக்கு இவருக்கு இதுவாகும். இவ்வளவு குறைந்த செல்வாக்கு முன்னாள் குடியரசுத் தலைவர் பிரான்சுவா ஒலந்தின் பதிமூன்று வீத சாதனையுடன் ஒப்பிடப்படுகிறது. மெக்ரோனின் செல்வாக்கு குறிப்பாக அவரது ஆட்சி காலத்தில் இறுதி மாதங்களில் அரசியல் குழப்பம், பொருளாதார நெருக்கடி மற்றும் சமூக நம்பிக்கை இழப்பு போன்ற காரணிகளால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. அக்டோபர் மாத கணக்கெடுப்பில் எண்பத்தி நான்கு வீத பிரெஞ்சு மக்கள் அதிருப்தி தெரிவித்திருக்கின்றார்கள். இதில் அவரது கட்சியினரிடமே நம்பிக்கை குலைந்து வருகின்றது. ருனேசோன்ஸ் கட்சியினரிடையே அவரது ஆதரவு பதினைந்து புள்ளிகள் வீழ்ச்சியடைந்துள்ளது. இதே நேரத்தில் பிரதமர் செபஸ்தியன் லுகோர்னு முப்பத்தெட்டு வீத ஆதரவுடன் மெக்ரோனை விட அதிக செல்வாக்கை பெற்றுள்ளார். மெக்ரோனின் செல்வாக்கு வீழ்ச்சி அவரது அரசியல் எதிர்காலத்தையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தேர்தல் வாய்ப்புகளையும் பெரிதும் பாதிக்கும் என அரசியல் ஆய்வாளர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர்.
Tamil உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எங்கள் கொக்கோ மசாலா சார்பில் அனைவரையும் எங்கள் நிறுவனத்திற்கு வருக வருக என வரவேற்கிறோம். இது நான் பிரான்ஸுக்கு வந்து ஒரு முப்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னுக்கு போனோமா நாங்கள். அங்கே பிரான்ஸுக்கு போகும்போது ஒரு பஞ்சாப் ஒரு ஃபேமிலி வந்து ஒரு சின்ன ஒரு மளிகை கடை வச்சுருந்தாங்க. அவங்களுடைய மசாலாவை அவங்க அரைச்சி அவங்க வந்து ஒரு டப்பாவில் போட்டு சேல் பண்ண ஆரம்பித்தாங்க. அது இப்போ இன்றைக்கி வந்து பெரிய நிறுவனமாக இருக்குது. அவங்க அன்னைக்கு போய் பிரான்ஸில் ஒரு பெட்டிக்கடையை வச்சுருந்தவங்க இன்றைக்கி மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு வேலை கொடுக்குறாங்கன்னா அது மாதிரி ஏன் நம்ம வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வந்து ஒரு முப்பது ஆண்டுகளாக என் மனசில் உதிச்சிட்டு இருந்துச்சு. அதுக்காக தான் அந்த கிராமத்தில் வந்து இந்த மசாலா கம்பெனியை, அது தரமான மசாலாவை வந்து விவசாயிகள்கிட்டேருந்து பர்ச்சேஸ் பண்ணி நாம் வந்து நம்ம கைப்பட உருவாக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மசாலா கம்பெனியை இங்கே நிர்வகிக்கிறோம்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. மூன்று தடவைகளில், நான்கு தடவைகளில், ஆறு தடவைகளில், எட்டு தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. பாரிஸில் குளிரின் தாக்கத்தால் ஒருவர் வீதியில் இறந்து கிடந்துள்ளார். Paris பதினேழில் நடைபெற்ற இந்த சம்பவம் தொடர்பாக அருண் சண்முகலிங்கம்.
பிரான்சில் இப்பொழுது குளிர் அதிகரித்துள்ளது. அதேவேளை இறப்புகளும் இப்பொழுது அதிகரித்து வருகின்றன. குறிப்பாக நேற்று பாரிஸில் உள்ள பதினேழாவது வட்டாரத்தில் புல்வார் பேர்த்தியே வீதியில் ஒருவரது உடலம் கண்டுபிடிக்கப்பட்டது. வழியால் சென்ற வழிப்போக்கர் ஒருவனால் அது அடையாளம் காணப்பட்டு போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அந்த உடல் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டது. அவரது நடவடிக்கைகளை அவதானித்த போலீசார் கண்காணிப்பு கேமராக்கள் மூலம் அந்த உடலை உடல் இருந்த பகுதியை நோக்கி பார்வையிட்ட போலீசார் அந்த உடல் காலை ஏழு மணி முப்பதிலிருந்து இரவு எட்டு மணி வரை அசையாமலே இருப்பதாக இருந்ததாக தெரிவித்துள்ளனர். இதனால் அந்த நபர் எத்தனை மணிக்கு இறந்தார் என்பதை இதுவரை அதை கணிக்க முடியாது இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதை பற்றிய விசாரணைகள் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அந்த நபரது இறப்புக்கு என்ன காரணம், குளிரால் தான் இறந்தாரா அல்லது வேறு நடவடிக்கைகளால் இறந்தாரா என்பது பற்றி இப்பொழுது விசாரணைகள் இப்பொழுது Paris பதினேழு போலீசாரினால் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
ஈசிஜெட் விமான நிறுவனத்தின் France பணியாளர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முதலாம் தேதி வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுகின்றனர். இதனால் விமான பயணிகளின் புதுவருட பயணங்கள் பாதிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக Paris Orly, Charles de Gaulle, Nice, Bordeaux, Lyon, Nantes போன்ற முக்கிய விமான நிலையங்களில் இருந்து புறப்படும் விமானங்களில் பயணிக்க இருக்கும் பயணிகள் பாதிப்படைவார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஈசிஜெட் நிறுவன பணியாளர்களின் உனாக்க தொழிற்சங்கம் நடத்திய பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்ததை அடுத்தே வேலை நிறுத்தம் அறிவிக்கப்பட்டுள்ளது. வேலை நிறுத்தம் பிரான்சில் உள்ள ஈசிஜெட் கேபின் குரூப் ஊழியர்களை மையமாக கொண்டிருக்கிறது. ஜனவரி முதலாம் தேதி அன்று ஈசிஜெட் விமானங்களில் பயணிக்க திட்டமிட்டுள்ளவர்கள் விமான நிலையத்தின் அதிகாரப்பூர்வ தகவல்களையும் விமான நிலையத்தின் அறிவிப்புகளையும் தொடர்ந்து கவனிக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள். விமானங்கள் தாமதமாகவோ அல்லது ரத்து செய்யப்படுவதற்கோ வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. மேலும் தகவல்களுக்கு ஈசிஜெட் நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளம் அல்லது வாடிக்கையாளர் சேவைக்கு தொடர்பு கொள்ளலாம். இந்த வேலை நிறுத்தமானது புதுவருட பயணங்களை பாதிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பயணிகளுக்கு ஏற்படும் சிரமங்களுக்கு விமான போக்குவரத்து நிறுவனமான ஈசிஜெட் நிறுவனம் மன்னிப்பு கோருகின்றது. France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். Kings Travels La Chapelle. V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store. உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக.
பிரான்சில் வைத்தியரான தனது தந்தையை மகன் கொலை செய்துள்ளார். இதனை மகன் தனது வாக்குமூலத்தில் தெரிவித்துள்ளார். விவரங்களுடன் அருண் சண்முகலிங்கம்.
பிரான்சின் தெற்கு பகுதி நகரமான நிம் நகரத்தில் கடந்த இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து ஒரு மனநல மருத்துவர் காணாமல் போயிருந்தார். அவரை தேடும் பணிகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வந்தன. ஆனால் எதுவித தடயமும் கிடைக்காத பட்சத்தில் இறுதியாக போலீசார் அவரது இருபத்தி ஏழு வயதான மகனை அழைத்து விசாரணைகளை மேற்கொண்டனர். இப்பொழுது இருபத்தி எட்டாம் தேதி அவரது மகன் தனது தந்தையை தான் கொலை செய்ததாக ஒப்புக்கொண்டிருக்கின்றார். தனக்கும் தந்தைக்கும் ஏற்பட்ட ஒரு பிரச்சனை காரணமாக தான் தந்தையை கொன்றதாக இப்பொழுது மகன் ஒப்புக்கொண்டிருக்கின்றார். இந்த பிரச்சனை நிம் நகர பகுதியில் கூடுதலாக பேசப்பட்டுக் கொண்டிருந்தது. மனநல மருத்துவரை யார் கொன்றிருப்பார்கள், அவரது நோயாளிகள், அவர் அவரை வந்து சந்திக்கும் நோயாளிகள் யாராவது கொண்டு கொன்றிருப்பார்களா என்ற வகையில் தேடுதல்கள் நடைபெற்றிருந்தன. இறுதியாக இப்பொழுது அவரது இருபத்தி ஏழு வயதான மகன் தந்தையை கொலை செய்ததாக ஒப்புக்கொண்டுள்ளார்.
France நாட்டின் புகழ்பெற்ற திரைப்பட நடிகை பிரிஜித் பாதோவின் மரணச் செய்தியை தொடர்ந்து சர்வதேச மற்றும் பிரெஞ்சு ஊடகங்கள் அவருக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றன. சில ஊடகங்கள் அவரை பிரெஞ்சு திரையுலகின் மிகப்பெரிய செக்ஸ் சின்னம் என புகழ்ந்துள்ளன. மற்றவை அவரது சர்ச்சைக்குரிய செயற்பாட்டாளர் பங்கை முன்னிலைப்படுத்தியிருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் பிரெஞ்சு திரையுலகின் மூலமாக புகழ்பெற்று விளங்கிய பிரிஜித் பாதோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் திரை வாழ்க்கையை துறந்து விலங்குகள் நலனுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர். அவரது மரணச் செய்தியை தொடர்ந்து உலக ஊடகங்கள் அவரது திரைப்படங்கள் மற்றும் பணியை முன்னிலைப்படுத்தியுள்ளன. ஆனால் பல ஊடகங்கள் அவரது திரையுலக வாழ்க்கையை துறந்து விலங்கு உரிமைகளுக்காக போராடியதையும் பின்னர் வலதுசாரி அரசியல் ஆதரவாளராக மாறியதையும் குறிப்பிட்டிருக்கின்றன. பார்தோ இருபதாம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் திரை செக்ஸ் சின்னத்தை மீள் வரையறை செய்தார் என நியூயார்க் டைம்ஸ் குறிப்பிட்டுள்ளது. திரையில் அவரது பொறுப்பில்லாத பாலியல் ஆசை புகழ் பெற்றது. ஆனால் பின்னர் அவரை பைத்தியகார பூனை பாட்டி என குறிப்பிடும் அளவுக்கு விசித்திரமான நபராக மாறினார் பாதோ. பூனைகளின் மயக்கம் மற்றும் continental sexually suggestive French cocktail, continental பாலியல் மயக்கம் கலந்த பிரெஞ்சு காக்டைல் என பிபிசி குறிப்பிட்டுள்ளது. போருக்கு பின்னைய பிரான்சில் இந்த பொன்னிற மின்னல் திரைக்கு வந்தது. கடவுள் ஒரு பெண்ணை உருவாக்கினார் திரைப்படத்தில் புகழ்பெற்ற மாம்போ நடனம் மூலம் சமூகத்தை உலுக்கியது என France லு ஃபிகாரோ பத்திரிகை எழுதியுள்ளது. மெர்லின் மன்ரோவுடன் போட்டியிடும் அளவுக்கு பாலியல் மயக்கம் கொண்ட ஒரே பிரெஞ்சு நட்சத்திரம் பாதோ. ஆனால் விலங்குகளுக்காக திரை வாழ்க்கையை துறந்ததால் அவரது வாழ்க்கை வெற்றிகரமாக நீடிக்கவில்லை என்று France லா குரோவா சஞ்சிகை பதிவிட்டுள்ளது. பாதோவின் வாழ்க்கை வெற்றிகரமான திரை வாழ்க்கையுடன் தொடங்கியது. ஆனால் பின்னர் வெறுப்பால் கொதித்த நிலையில் குடியேறிகள், முஸ்லிம்கள், ஒரு பாலீர்ப்பாளர்கள், ஊனமுற்றோர், வேலை தேடுபவர்கள் ஆகியோரை தாக்கியதால் அவரது புகழ் குலைந்தது என லிபரேஷன் பத்திரிகை எழுதியுள்ளது. சர்ச்சைக்குரிய செயற்பாட்டாளர் பாதோ இன வெறுப்பை தூண்டிய கருத்துக்களுக்காக ஐந்து முறை குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டுள்ளார்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கோர்னோஃப்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna.